திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செல்வ முத்துக்குமாரசுவாமி நாமாவளி, ராகம் பூபாளம். முத்துக்குமாரா சரணம் சரணம், வெற்றி வடிவேலா சரணம் சரணம். முத்துக்குமாரா சரணம் சரணம், வெற்றி வடிவேலா சரணம் சரணம். திருமுருக குருபரனே சண்முகனே வருவாய், திருமுருக குருபரனே சண்முகனே வருவாய். குகச்சரவணாயனது குறை தீர வருவாய், குகச்சரவணாயனது குறை தீர வருவாய். சிவசக்தி உமை பால குமரவடிவேலா, சிவசக்தி உமை பால குமரவடிவேலா. நிறை பொருளும் திருவருளும் குறையின்றி தருவாய், நிறை பொருளும் திருவருளும் குறையின்றி தருவாய். முத்துக்குமாரா சரணம் சரணம், வெற்றி வடிவேலா சரணம் சரணம். குறவள்ளி மணவாள குலம் வாழ வருவாய், குறவள்ளி மணவாள குலம் வாழ வருவாய். நல்வாழ்வு நான் வாழ நலம் யாவும் தருவாய், நல்வாழ்வு நான் வாழ நலம் யாவும் தருவாய். தக தகிட தக தகிட சிலம்பொலிக்க வருவாய், தக தகிட தக தகிட சிலம்பொலிக்க வருவாய். இருள் நீங்க பிணி நீங்க துயர் நீங்க வருவாய், இருள் நீங்க பிணி நீங்க துயர் நீங்க வருவாய். முத்துக்குமாரா சரணம் சரணம், வெற்றி வடிவேலா சரணம் சரணம், வெற்றி வடிவேலா சரணம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.